பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, எல்லாரும் வராங்க.
எடுத்துட்டு வந்துட்டாங்க, எல்லாரும் எடுத்துட்டு வந்துட்டாங்க. வாங்க வாங்க வாங்க. ஜெயிச்சிட்டோம்.
வராங்க வராங்க.
நாம சித்ராங்கதா தேவியோட சவால்ல ஜெயிச்சிட்டோம். விஜயநகர மக்கள் நான் சொல்றத கண்டிப்பா மீற மாட்டாங்கன்னு எனக்கு முழு நம்பிக்கை இருந்தது.
ஆமா ஆமா குருவே, நீங்க இருக்கும்போது உங்க நாட்டு மக்கள் உங்க பேச்ச எப்படி மீறுவாங்க? நன்றி குருவே, ரொம்ப ரொம்ப நன்றி.
ரெண்டு மாட்டு வண்டியும் முழுசா நிறைஞ்சு போச்சு. இப்ப அந்த சித்ராங்கதா தேவி அவ நினைச்சத கண்டிப்பா சாதிக்கவே முடியாது.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க சவால்ல ஜெயிச்சிட்டீங்களா?
நான் தான் ஜெயிச்சேன் மகாராஜா. இல்ல, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஜெயிச்சோம் மகாராஜா.
ஆமா மகாராஜா.
அதனால இங்க எதுவும் மாற போறதில்ல. தேவி சித்ராங்கதா,
பண்டித ராமகிருஷ்ணா நான் கொடுத்த சவால்ல ஜெயிச்சு உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்க தகுதியற்றவரை ஆக்கிட்டாரு. சரியான தகுதி இருக்கிற ஆளை தேடி தான் நான் இங்க வந்தேன். நான் நினைச்சது என்னன்னா, உங்களோட ரூபத்துல நான் தேடி வந்தது நிறைவேறிடுச்சுன்னு நினைச்சேன். கல்யாணத்துக்கு அப்புறம் மனசார விஜயநகரை நல்லா பாத்துக்கலாம்னு நினைச்சேன். அப்புறம் உங்களை இந்த உலகத்திலே மிகவும் சக்தி வாய்ந்த சிறந்த மகாராஜாவாக தேவையான ஆதரவு கொடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா இந்த பண்டித ராமகிருஷ்ணா எல்லாத்தையும் வீணடிச்சிட்டாரு. இப்ப என்னால இந்த கல்யாணத்தை பண்ணிக்க முடியாது. நான் உங்களை விட்டு விலகி போறேன். எனக்காக எனக்கு தகுதியான ஒரு நல்ல வரனை தேடி போக போறேன்.
தேவி சித்ராங்கதா!
மகாராஜா,
மகாராஜா, மகாராஜா!
மகாராஜா,
தேவி சித்ராங்கதா,
மகாராஜா, மகாராஜா, மகாராஜா,
மகாராஜா! தேவி சித்ராங்கதா, நீங்க என்னை இப்படி விட்டுட்டு போறது சரியில்லை.
நான் தான் கோபம்.
இந்த செல்வங்கள் மக்களுக்கு ரொம்பவே உதவியா இருந்திருக்கும்.
மகாராஜா, இந்த குகையோட வாசல் மூடிடுச்சு. அவ ஓடி போயிட்டா. இங்க என்ன நடக்குது?
ராமா, நீ எப்படியோ கஷ்டப்பட்டு பேராசையில இருந்த மகாராஜாவை காப்பாத்திட்ட. ஆனா கிருஷ்ணதேவராயர் தானா பிரச்சனைகளை வர வச்சிட்டு இருக்காரு. நீ எப்படியோ பேராசையில இருந்து காப்பாத்திட்ட. ஆனா கோவத்துல இருந்து நீ விஜயநகரத்தையும் கிருஷ்ணதேவராயரையும் எப்படி காப்பாத்த போற?
பண்டித ராமகிருஷ்ணா, அந்த செல்வங்கள் நம்ம கையை விட்டு போறதுக்கு நீங்க ரொம்பவே உதவி பண்ணிருக்கீங்க. இந்த விஷயத்தை என்னால மறக்கவே முடியல. உங்களுக்கு என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கிறேன்.
மகாராஜா, நான் வந்து
அதோட நான் இன்னொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்க விரும்புறேன் பண்டித ராமகிருஷ்ணா. நீங்க உங்களுடைய மொழிபெயர்ப்பு வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சு உங்களுடைய அஷ்டதிகர் பதவியை காப்பாத்திக்கிறதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லும் அந்த வாய்ப்பை எப்ப எனக்கு கொடுக்க போறீங்க? அப்படி இல்லைன்னா பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களுடைய இந்த அஷ்டதிகர் பதவியை காப்பாத்திக்க உங்களுக்கு மறுபடியும் பரீட்சை கொடுக்கப்படும்.
இது பாருங்க மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு என் வீட்டுக்கான வழி ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா மொழிபெயர்ப்புக்காக அவர் என்னை தேடி வந்தது ரொம்பவே அபூர்வம். இப்ப நீங்களே சொல்லுங்க மகாராஜா, நானே இவர் வீட்டுக்கு தேடி போய் இவர் கைய புடிச்சு மொழிபெயர்ப்பு பண்ண வச்சா அது எப்படி நல்லா இருக்கும்? நல்லா இருக்குமா? நீங்களே சொல்லுங்க. நல்லா இருக்காது மகாராஜா. நான் என்ன சொல்ல வரேன்னா மகாராஜா.
அருமை குருவே, அருமை. உங்களையும் நான் நிச்சயம் புகழ்ந்தே ஆகணும். மொழிபெயர்ப்பு வேலைகளை முடிக்கிறது பண்டிதர் ராமகிருஷ்ணாவுடைய வேலையா இருக்கும்போது உங்களுக்கும் அதே போன்ற ஒரு பொறுப்பை கொடுத்திருந்தேன். அந்த வேலையில இவருக்கு நீங்க உதவியா இருக்கணும்னு. அது என்னாச்சுன்னு கொஞ்சம் சொல்லுங்க. குறிப்பிட்ட நேரத்துல அந்த வேலை முடியலன்னா அது உங்களுடைய தவறும் தானே குருவே. நான் இங்க கோவப்பட விரும்பவே இல்லை. ஆனா நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன கோவப்பட கட்டாயப்படுத்துறீங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீ பண்ண இந்த வேலையால மகாராஜாவோட கோவத்துக்கு நான் ஆளாயிட்டேன். ஆனா ஞாபகம் இருக்கட்டும், நான் திருப்பி அடிக்க ஆரம்பிச்சேன்னா விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும்.
மணி, ஆச்சரியமா இருக்குல்ல? நம்ம குருஜி ஒவ்வொரு தடவையும் எந்த தப்பும் செய்யாம அதை எப்படி தானா வாயை கொடுத்து மாட்டிக்கிறாரு.
அட, அதுதானே நம்ம குருவோட திறமையே. யாராவது பேசும்போது தேவையில்லாம மூக்க நுழைக்கிறது, இதுதானே அவரோட வேலையே.
ஆமா, உண்மையதான் சொல்ற நீ. இந்த திறமையில நம்ம குருவை யாராலையும் மிஞ்ச முடியாது.
இது திறமைன்னு வேற நீ பெருமையா சொல்ற.
மகாராஜா, அது
இல்லை குருவே, இந்த விஷயத்துல நான் வேற எதுவுமே பேச விரும்பல. எனக்கு முதல்ல அந்த வேலை முடியணும், அதுக்கப்புறம் தான் மத்த பேச்சுக்கள் எல்லாம்.
மகாராஜாக்கு என்ன ஆச்சு? ஏன் இன்னைக்கு இவ்ளோ கோபமா இருக்காரு?
வாழ்க மகாராஜா. மகாராஜா, மகாராணி சின்னாதேவியின் தந்தையார் அரண்மனையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்.
மகாராஜா, எந்த ஒரு அப்பாவுக்கும் தன்னோட மகளோட வீட்டுக்கு போகும்போது தன்னோட மருமகனே அவருக்கு வரவேற்பு கொடுக்கும்போது அவர் சந்தோஷம் ரெட்டிப்பாகும்.
வாங்க, உங்களுடைய அப்பாவை ஒன்னா போய் வரவேற்கலாம்.
வணக்கம் அப்பா.
நல்லா இருங்கம்மா, நீடூழி வாழ்க.
நீங்க விஜயநகரத்திற்கு வந்தது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி.
மகாராஜா, நீங்க ரத்தினங்களை பத்திரமா பாதுகாத்ததுக்காக உங்ககிட்ட நேரடியா நன்றி சொல்ல வந்திருக்கேன்.
இது அதே சத்தமாச்சே. குகைக்கு வெளியில இந்த சத்தம் தானே கேட்டது.
நான் அப்பா, உங்களுக்கு இந்த அழகான குட்டி பையன் எங்க கிடைச்சான்? யார் இந்த குட்டி பையன்?
யாருன்னு எனக்கும் தெரியாது. இந்த பையனை நான் வர வழியில பார்த்தேன். அவங்க அப்பா அம்மாவை தொலைச்சிட்டான் போல. நான் இப்ப என்ன ஆசைப்படுறேன்னா, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ இந்த பையனை அவங்க அப்பா அம்மா கிட்ட சேர்த்தரணும். அப்படி இல்லைன்னா நான் இங்கிருந்து கிளம்பும்போது இந்த பையனை என் கூட கூட்டிட்டு போயிடுவேன்.
சரிதான்.
குருவே, குருவே, குருவே!
கொஞ்சம் இரு, நான் தான் இருக்கேன்ல. குருவே, குருவே, தனி ஏதோ சொல்றான், என்னன்னு தான் கேளுங்களேன்.
இத்தனை வருஷமா என் சிஷ்யர்களா இருக்கீங்க, எனக்கு நல்லா கேக்குங்கிறது கூட உங்களுக்கு புரியல. ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. வந்துட்டாங்க முட்டாளுங்க.
எப்படி இருக்கீங்கடா முட்டாளுங்களா?
நீ எங்க ரெண்டு பேரையும் முட்டாளு நான் சொல்ற?
இல்ல இல்ல, நான் உங்க ரெண்டு பேரையும் பேர் சொல்லி தான் கூப்பிட்டேன்.
தம்பி, என்னோட பேரு மணி.
அப்புறம் என்னோட பேரு தனி. தனி.
ஆனா அந்த பெரிய தாத்தா உங்க ரெண்டு பேரையும் முட்டாளுன்னு சொல்லி தானே கூப்பிட்டாரு.
தாத்தாவா? யாரு தாத்தா?
நீங்க தான்.
தாத்தா? தாத்தாவா? என்ன தாத்தா தாத்தான்னு தாத்தான்னுலாம் கூப்பிடாத. நான் ஒன்னும் தாத்தாலாம் இல்ல, எனக்கு வயசு ரொம்ப குறைவு தான். நான் உன்னோட அண்ணன் மாதிரி. அப்புறம் இவங்க முட்டாளுங்கிறது அவங்களோட குணம், பேர் இல்லை.
போதும், கொஞ்சம் அமைதியா இருங்க. ஒரு சின்ன பையன் பேசுனதுக்கு இவ்வளவு சிரிக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
மகாராணி சின்னாதேவி ஒருவேளை வரவேற்பு வேலைகள் முடிஞ்சதுன்னா உள்ள போகலாமா?
சரிங்க மகாராஜா. வாங்க அப்பா.
உள்ள வாங்க.
நான் முதல் தடவை இப்படி ஒரு அரண்மனைக்குள்ள வரேன். இது உண்மையான அரண்மனை தானா?
இல்ல இல்ல, இது போலி அரண்மனை, நிஜம்லாம் இல்ல. இதை இலைகளை வச்சு பண்ணிருக்காங்க. தொற்றாத, அப்படியே கீழே விழுந்துரும்.
மணி பயங்கரமா பதில் சொல்லிட்டு போ.
குருவே,
மன்னிச்சிருங்க மகாராஜா. ஏய், சும்மா இருங்கடா முட்டாளுங்களா.
நீங்க ரெண்டு பேரும் பதில் சொல்லாம இருந்திருந்தாலே நல்லா இருந்திருக்கும். ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உங்க ரெண்டு பேரோட குணத்தை பத்தி தாத்தா சொன்னாரு.
தாத்தாவா? போதும் நிறுத்து. தாத்தான்னு சொல்றத முதல்ல நிறுத்து.
இந்த அரண்மனையில ஏதோ சரியில்லை. இதுக்குள்ள ஏன் இத்தனை கம்பம் இருக்கு?
ஏன்னா அரண்மனை தூண்களால கட்டப்பட்டிருக்கு.
கம்பத்தை மட்டுமே வச்சு அரண்மனை கட்டிட்டாங்களோன்னு தோணிட்டு இருக்கு எனக்கு. அழகு, பேரழகு. நீங்க என்னோட சந்தேகத்தை தீர்க்கிறீங்களா?
சொல்லுங்க.
இவங்க தான் இவ்வளவு அழகா இருக்காங்களா, இல்ல இவங்க போட்டிருக்க நகையா?
ஒரு பொண்ணோட அழகுதான் அவளுக்கு மதிப்புள்ள நகையே. இத நான் சொல்லல, மகாராஜாவே சொல்வாரு. என்ன பார்த்து
மகாராஜாவே சொல்லுவாரா?
ஆமா.
இல்ல மகாராணி சின்னதேவி, மகாராஜா அப்படி சொல்ல மாட்டாரு. நீங்க எப்போ பாடுறேங்கிற பேர்ல ரொம்ப பாட ஆரம்பிச்சிருவீங்களோ, அப்பவே மகாராஜா உங்ககிட்ட இருந்து ரொம்ப தூரம் போயிடுவாரு.
நீங்க மட்டும் என்ன, எப்பெல்லாம் நீங்க சொல்லாம கொல்லாம சமைக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்பெல்லாம் மகாராஜா என்ன பண்ணுவார் தெரியுமா? மகாராஜா மொத்த ராஜ்யத்துக்கும் உண்ணாவிரதம் அறிவிச்சிருவாரு.
பாருங்க மகாராஜா, மகாராணி சின்னாதேவி என்ன கேலியும் பண்றாங்க, அப்புறம் என்ன அவமதிக்கிறாங்க.
நீங்க மட்டும் என்ன என்ன புகழ்ந்துட்டு இருந்தீங்களா என்ன? மகாராஜா, நீங்களே கேட்டீங்கல்ல.
போதும், ரெண்டு பேரும் நிறுத்துறீங்களா? நேரம் காலம் பார்க்காம ரெண்டு பேரும் சண்டைய ஆரம்பிச்சிடுறீங்க.
ஆனா மகாராஜா,
அமைதியா இருக்க சொன்ன மகாராணி அவர்களே.
மகாராஜா, இந்த அரண்மனையோட பெரிய செவரு எது மேல நிக்குது?
அஸ்திவாரத்தால.
அப்ப இந்த கூரை எது மேல நிக்குது?
அது வந்து கண்டிப்பா சுவர்கள் மேலதான்.
அந்த கூரெல்லாம் நிக்கல, செவரு மேல படுத்துட்டு இருக்கு. இந்த அரண்மனைய கொஞ்சம் கூட சரியா கட்டல.
என்ன ஓய்வு இல்லாம பேசிக்கிட்டு இருக்க அந்த பொடிய பையன்.
அப்பா, நீங்க வாங்க, உள்ள போலாம்.
இந்த சிம்மாசனம் காலியா இருக்கு.
இரு, நீ அந்த சிம்மாசனத்துல உட்கார கூடாது.
நான் ஏன் உட்கார கூடாது? எனக்கு தான் நல்லா உட்கார தெரியுமே. நான் போய் உட்கார போறேன்.
நான் ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாதா?
நான் எப்படி புரிஞ்சுக்கிறது? எனக்கு தான் யாருமே புரிய வைக்கவே இல்லையே.
அட
நீ முதல்ல அந்த கையில ஆட்டிட்டு இருக்கிறத நிப்பாட்ட புரியா இல்லையா? எனக்கு ரொம்ப எரிச்சலா இருக்கு. அதை அப்படி பண்றதை நிப்பாட்டலன்னா அதை உடைச்சு தூக்கி வெளியில போட்டுருவேன்.
மகாராஜா, நான் அவனுக்கு புரிய வைக்கிறேன். இங்க பாருப்பா, நான் உன்னை என்னோட வீட்டுக்கு கையோட கூட்டிட்டு போறேன்னு. நீ அங்க உன்னோட பொம்மைகள் எல்லாம் கொண்டு வந்து என்னுடைய நண்பன் குண்டப்பா கூட விளையாடலாம். அங்க நீ சந்தோஷமா இருப்ப. ஆனா இப்போ நீ இந்த சிம்மாசனத்துல உட்காரக்கூடாது. சுத்தி பாரு, இங்க எந்த நாற்காலியும் சிம்மாசனத்திலையும் சின்ன பசங்க உட்கார்றது இல்லல்ல.
எப்படி உட்கார முடியும்? என்ன தவிர இங்க யாராவது சின்ன பையன் இருக்கானா என்ன?
இல்லப்பா, நான் என்ன.
பண்டித ராமகிருஷ்ணா, இந்த பையனுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுவோம் போல இருக்கு. நீ நேரடியாவே சொல்லிடலாமே. விக்ரமாதித்தனோட சிம்மாசனத்துல யார் உட்கார முடியும் தெரியுமா? யார் தன்னோட 6 எதிரிகளையும் ஜெயிக்கிறாங்களோ அவங்களால தான் உட்கார முடியும்.
ஆனா குருதேவா, இவன் இன்னும் சின்ன பையன்.
இந்த புரிஞ்சிக்காத பையன்கிட்ட இதையும் சொல்லு. அந்த 6 எதிரிகளையும் வெற்றிகரமா ஜெயிச்சது நம்ம மகாராஜா தான் சொல்லு.
நம்ம மகாராஜா நல்ல நாள் பார்த்து பூஜையை முடிச்சதுக்கு அப்புறம் இந்த சிம்மாசனத்துல உட்கார போறாரு. அந்த நல்ல நாள் எதுன்னு நினைக்கிற? நான் என்னோட அபூர்வமான சக்தியை பயன்படுத்தி பார்த்துட்டேன். அந்த நல்ல நாள் எதுன்னா பௌர்ணமி தான்.
தாத்தா, நீங்க இப்ப சொன்ன இந்த 6 எதிரிகள் யாரு தாத்தா?
தாத்தா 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 தாத்தா, என்னடா தாத்தா? நான் இன்னும் அப்பா கூட ஆகல, அதுக்குள்ள என்ன தாத்தா வாக்கிட்டு இருக்க. தாத்தான்னு சொல்லாத, தாத்தான்னு சொல்லாத. நான் உனக்கு சொல்றேன், இது இது இருக்குல்ல, இது வந்து இல்ல, நான் ராஜகுரு. நான் என் வாயால மகாராஜாவோட எதிரிங்களோட பேரை சொல்ல மாட்டேன்.
அத பத்தி நான் உனக்கு சொல்றேன். அந்த 6 எதிரிகள் யாருன்னா, பேராசை, காமம், கோபம், மோகம், பொறாமை, அப்புறம் சுயநலம்.
ஆனா இப்ப அந்த தாத்தா சொன்னதை பார்த்தா மகாராஜா அந்த 6 எதிரிகளும் ஜெயிச்சிருக்காரு, தகுதியானவர்னு சொன்னாரு. ஆனா இவர் என்னன்னா என் மேல இவ்ளோ கோவப்படுறாரே.
அம்மா தாயே, மகாராஜாவை எப்படியாவது காப்பாத்து.